Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் 16ல இருந்து ஜனவரி 15 வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். இந்த லிஸ்ட்டில் இல்லாதவங்க என்னை ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கலான்றவங்க சொன்ன மாதிரி எஸ்ஐஆரோட போகணுமா? எஸ்ஐஆரோட போகிறீன்னா நீ வந்து எக்ஸிஸ்டிங் ஓட்டர் லிஸ்ட்டில் இருந்து ஃப்ரெஷ்அப்புக்கு போகிற நீ.
போகிறேன்.
SIR, the concept of SIR வந்து ஆல்ரெடி உன் நேம் வந்து லிஸ்ட்டில் இருக்கணும், you're freshing up. Whereas enumeration வந்து is different, fresh enumeration is different. அங்கே எஸ்ஐஆர் ப்ராசஸ் கிடையாது. அங்கே வந்து நீ பர்த் சர்டிஃபிகேட் மஸ்ட்டு, எனக்கு தெரிஞ்சு, to my knowledge birth certificate or passport must.
ஏன்னா இப்போ இவங்க அடிஷன்னு சொல்லக்கூடிய அந்த இடம்ங்கிறது நியூ ஓட்டர் அடிஷனுக்கான ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு போகிறாங்களான்னு ஒரு கேள்வி வருது.
Yes yes
அப்போ அப்படின்னா இன்வேரியபிளி நியூ ஓட்டருக்கு நீங்கள் சிட்டிசன்ஷிப்பை பார்க்கணுங்கிற இடம் வரும். திரும்ப எஸ்ஐஆர் document கேட்பாங்க,
yes, அதுதானே இப்போ வந்து உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் அதுதானே கேட்குறான். இப்போ நியூ ஓட்டர் லிஸ்ட் கேட்குறது ஆதாரம் ஒத்துக்க மாட்டேன்றான். ஆதாரோட சேர்ந்து அவன் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா birth certificate, passport, school certificate or community certificate, இதெல்லாம் வந்து ப்ரூஃப் ஆஃப் சிட்டிசன்ஷிப் உள்ளே கொண்டு வரீங்க.
community certificate சிட்டிசன்ஷிப்பில் உள்ளே கொண்டு வராங்க.
வேற எஸ்ஐஆருக்கு வந்து அது தேவையில்லை. எஸ்ஐஆருக்கு வந்து நீ வந்து ஆதாரம், இது ரேஷன் கார்டு கொடுத்தா போதும், அல்லது பேன் கார்டு கொடுத்தா போதும்.
இப்போ ஓட்டர் ஐடிக்கு இருந்த ஆதாரை அநேகமாக ரிமூவ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். ரேஷன் கார்டு மட்டும் தான் இப்போதைக்கு வாங்கலாங்கிற நிலைமை வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃப்ரெஷ் இது வந்து it's almost வந்து என்ஆர்சி மாதிரி தான்.
என்ஆர்சி மாதிரி தான் போகுங்கிற இடம் வருது.
ஆமாம்,
60 வயசுல இருக்கிறவர் இங்கே எஸ்ஐஆர்ல பெயர் நீக்கப்பட்டால் பர்த் சர்டிஃபிகேட் எங்கே போவார்?
பர்த் சர்டிஃபிகேட் வந்து
அப்பாவோட.
அவங்க அப்பா அதுக்கு 60 வருஷம் முன்னாடி இல்லை போகிறது
அந்த இடம் இன்னும் காம்ப்ளிகேட் ஆயிருதுல்ல சார்.
காம்ப்ளிகேட்டட் தான். ஆமாம், a person of 60 years age where will you go for his birth certificate?
எஸ்ஐஆர்ல ஏன் ரிமூவ் ஆச்சு? அது டிஜிட்டைசேஷன்ல சமயத்தில் பிரச்சனை இருந்திருக்கலாம். நீங்கள் ஃபார்மை டிஜிட்டைஸ் பண்ணீங்களா டைப் பண்ணீங்களான்னு தெரியல. கொடுத்த ப்ரூஃப்னால ரிஜெக்ட் ஆச்சு. ஏன்னா ரிஜெக்ஷனே இல்லாமல் அந்த பர்சன்டேஜ் அவங்க கொடுக்கல.
Yes
கொடுத்த ஃபார்மில் எவ்வளோ ரிஜெக்ட் ஆச்சுன்னு அவங்க சொல்லலை. We have digitised 100%ங்கிறாங்களே தவிர இப்போ 84% ரிட்டர்ன் வந்த எல்லாமுமே தப்பு தவறு இல்லாமல் அக்செப்ட் பண்ணப்பட்டு விட்டதாங்கிறதுக்குள்ளே அவங்க வரல.
yes
ஏன்னா நீங்கள் டபுள் என்ட்ரிஸ்னு டெலீட் பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் வெரிஃபை பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம் வருது. ரிஜெக்ஷன்ஸ் எதன் பேசிஸில் செய்யப்பட்டதுங்கிற கிளாரிட்டி இல்லைங்கிற போது, அதாவது இப்போ என்னன்னா நீக்கப்பட்ட ஒருவர் என்ன கிரவுண்டில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு தெரியல.
yes,
தேர்தல் ஆணையத்தில் போய் என்ன பர்பஸ்க்காக நான் நீக்கப்பட்டேன்னு தெரிஞ்சாதான் நான் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு போக முடியும்.
ஆமாம். இப்போ நீக்கப்பட்டவரோட ப்ராசஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கறத விட கஷ்டமானதோன்னு தோணுது.
ஏன்னா யார் யார் இருக்காங்கங்கிற லிஸ்ட்டில் நீங்கள் போய் உங்கள் பேர் இருக்கான்னு தேடணும்.
தேடணும்.
உங்கள் பேர் நீக்கப்பட்டதா நீங்கள் இருக்கிற இப்போ என்னோடது 1004 பேர் இருந்த பூத்து, அப்பா அம்மா அது தனியாக இருக்குது, எனக்கு என் இது ஏறத்தாழ 3-4 தெரு தள்ளி வேற எங்கேயோ இருக்குது. நான் அது இந்த இதில் பார்த்துட்டு என் தெருவிலே இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து இருக்கிற 1004 பேரை பார்த்துட்டு அதில் என் இருக்கான்னு நான் ஒன்று ஒன்றா பார்க்கணும். 1004 பேரோட இன்ஃபர்மேஷன் நான் பார்த்து என் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுங்கிறது காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸ். இன்ஸ்டன்ட் ஏன் எபிக் நம்பரை கொடுத்து அக்செப்டடாக ரிஜெக்டடாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும்.
எஸ்
அது செய்யலை. அப்போ நான் கிரவுண்டே தெரியாமல் போய் என் பேரை சேர்க்கணுன்னா அது இன்னும் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கங்கிறது உள்ளபடியே ரொம்ப சிக்கலுக்குரியதாக மாறுது சார்.
எஸ்,
இதில் சென்னை உட்பட சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 4 கான்ஸ்டுவன்சியில் 5 out of 16 வந்து 40% ஓட்டர்ஸ் காலி. How could it be possible sir? என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இருக்கிற 16 கான்ஸ்டுவன்சி சென்னையில் 5 வந்து 40%க்கு மேலே ஓட்டர்ஸ் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் சில டேட்டாஸ் வந்தால் தான் நமக்கு தெரியும். இதில் ஏதாவது ஒன்று இந்த நீக்கப்பட்ட எண்ணிக்கையை விட கூடுதலாக போன எலெக்ஷன்ஸில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ்லங்கிறதெல்லாம் அந்த நம்பர்ஸ் எல்லாம் பின்னாடி வந்தால் தான் நமக்கு அந்த அரித்மெட்டிக்ஸ் தெரியும்.
ஆமாம்
ஏன்னா இதை விட கூடுதலாக போன அசம்பிளி எலெக்ஷனில் ஓட்டு பதிவாயிருக்கு, ஆனால் இப்போ நீக்கப்பட்டது அதை விட கம்மியாக இருக்குன்னா அதெல்லாம் இன்னும் சிக்கலுக்குரியதாக மாறுமோன்னு ஒரு சந்தேகம் வருது சார்.
கரெக்ட். இப்போ whole process is very very cumbersome. I think இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இப்போ வீழ்ச்சிக்கணும். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் அடுத்த 28 நாளைக்கு இதுதான் மெயின் டார்கெட்டாக இருக்க முடியும். டோர் டு டோர் போய் வந்து கிளியர் பண்ணி ஆகணும்.
நான் ஒரு சிங்கிள் ஓட்டர்னாலும் யாருக்கான ஓட்டராக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல டெமோக்ராட்டிக் வேல்யூ நிற்கிறீங்க, கூடுதலாக உங்கள் பொலிட்டிக்கல் மோட்டிவ்ஸ் இருக்கும். நம்ம அதில் மாற்றுக்கிறதே இல்லை. உங்களுக்கு அடுத்த 4 மாதத்தில் எலெக்ஷன் வச்சு நீங்கள் அதை நோக்கி தான் போவீங்க. அட்லீஸ்ட் அந்த அந்த சிஸ்டம் ஆப்டிமைஸ் பண்ணுங்க. இப்படி போனால் இதை சப்மிட் பண்ண முடியுங்கிறத ஆப்டிமைஸ் பண்ணுற வேலையை செஞ்சீங்கன்னா அந்த மெஷினரி உதவும் தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அதிமுக, தவெக அல்லது மற்றவர்கள் ரியாக்ட் பண்ணாதது, நம்ம ரியாக்ட் பண்ணாத இந்த சென்ஸ் இதை வந்து விடுபட்டவர்கள் ஜென்யூனாக இருந்தால் நாங்கள் அதை பண்ணுவோன்னு ஒரு ஆப்ஷனை ஆஃபர் பண்ணாதது அந்த மக்களிடமிருந்து அவங்கள விலக்கி வைக்கிறதா மாறாதா? திமுக இதுலேயும் ஒரு சான்ஸ் பார்த்துட்டு நான் டோர் டு டோர் போவேங்கிறது அந்த வாக்காளர் கூட ஏதோ ஒரு உரையாடலை ஒரு இதை நீங்கள் செய்யறதுக்கான ஒரு டைலாக் பண்றாங்க.
ஆமாம், உரையாடல் ஒரு டைலாகை வந்து அவங்க சஸ்டெயின் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் இன்ட்ரெஸ்டிங் விஷயம் வந்து டிஎம்கேவோட ரியாக்ஷன். 12 மணி நேரம் ஆக போகுது, 1 கோடி பேர் கிட்டத்தட்ட நீக்கம், திமுக ஏறி மிதிக்கும், கத்துவாங்க, கூக்குரல் இடுவாங்கன்னு நினச்சோம். They're keeping a silence, they're keeping silence.
Bihar சார்ந்த விஷயத்துக்கு நிறைய இருந்தது.
பீகாருக்கு இருந்தது 65 லட்சம் பேர் இருக்கும்போது இப்போ பேசுனீங்க, இங்கே ஒன்றுமே இல்லை, நீங்கள் பேசலை.
ஓட்டு சோரி ரேலிக்கு சீஃப் மினிஸ்டரே போனார். இங்கே விட தமிழ்நாட்டை விட சட்டமன்ற தொகுதிகள் ஜாஸ்தி, இப்போ நாடாளுமன்ற தொகுதிகள் ஜாஸ்தி, 3 தொகுதி கூட 243 அங்கே கான்ஸ்டுவன்சிஸ். அதை விட இங்கே அதிகமாக டெலீட் ஆகுதுன்னா பீகாரை விட இங்கே அதிகமாக மைக்ரேஷன் நடந்திருக்கு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எஸ், எக்ஸாக்ட்லி. அப்போ பீகாரோட மைக்ரேஷன் வந்திருக்கான்ற கொஸ்டின் வருது. அதிலோட சைலன்ஸ் ஏன்? Why DMK is silent? ஏன்னா 1 குரோர்னும் போது, அதுவும் அப்போசிஷன் welcome பண்ணும்போது ரூலிங் பார்ட்டி டிஎம்கே ஆன்டி பிஜேபி கேம்பில் இருக்க பார்ட்டி வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணணும் தான் நம்ம எதிர்பார்த்தோம். மினிமம் வேர்டிங்ஸ் வந்து கிரிட்டிசைஸ். அவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க.
எலெக்ஷன் கமிஷனோட பிஜேபியை லிங்க் பண்ண வேண்டாம்னு இப்போ யோசிக்கிறாங்களா? நாடாளுமன்றத்துக்குள்ள பேசியாச்சு.
எலெக்ஷன் கமிஷனோடையும் சரி மற்றவங்களோடையும் சரி ஈக்குவேட் பண்ண வேணாம் தான் நினைக்கிறாங்க அவங்க. பட் இது இப்படி ஃபைட் பண்ண முடியாது இந்த இதுவை.
ஏன்னா சில ட்வீட்ஸ் அவர் சீஃப் மினிஸ்டர் இதில் ஹேண்டில் இருந்து போடாமல் பர்சனல் ஹேண்டில் இருந்து போடுவார். இப்போ உதாரணத்துக்கு பாலஸ்தீன் சம்மந்தப்பட்ட ட்வீட்ஸோ இல்லை இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணுறதையோ திமுக தலைவர் என்கிற அந்த சமூக வலைத்தள ஹேண்டில் இருந்து அவர் போடுவாரே தவிர சிஎம்ஓல போட மாட்டார்.
கரெக்ட், இருக்காதுன்னு தெரியும்.
ஏன்னா அது கரெக்டாக இருக்காது, சிஸ்டம்குள்ளே இருந்துக்கிட்டு
தனிப்பட்ட முறையில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தான் போடுவார் வழியோ முதலமைச்சர் ஸ்டாலினோட ட்விட்டர் ஹேண்டில் வராது.
ட்விட்டர் ஹேண்டில் இருந்து அது வராது.
இல்லை, 12 ஹவர்ஸ் ஆக போகுது. டிஎம்கே ஹைகமாண்டு கிட்டேருந்து ஆஃபிஷியலாக டிஎம்கே கிட்டேருந்து ரியாக்ஷனே இல்லை.
திமுக தலைவர் என்கிற முறையில் முதலமைச்சர் சொல்ல வேண்டாம், இதுவும்
அதுவும் இல்லை, அதுவும் இல்லை. ஆஸ் அ பார்ட்டியும் இல்லை, கவர்மெண்ட் சொல்ல முடியாது. ஆஸ் அ பார்ட்டியும் அவங்க ரியாக்ட் பண்ணவே இல்லை, which is very interesting. Our RS Bharathi பொத்தாம் பொதுவாக நீங்கள் பூத் லெவலில் போய் எல்லாம் பண்ணுங்கன்றாரு. கிரவுண்டில் அவங்க எப்படி இருக்காங்கன்றதை பார்க்கணும். 97 லட்சம்னா யூஸ்வலி வந்து அதில் திரும்பவும் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா, விடுபட்டவங்களை சேர்க்கும்பொழுது யூஸ்வலி இப்போ நியர்லி 1 crore விடுபட்டாங்கன்னா நீங்கள் என்ன எஃபர்ட்ஸ் எடுத்தீங்கனாலும் 30%க்கு மேலே சேர்க்க முடியாது. அதில் இருக்க சிக்கல் அது. யூஸ்வலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் 66 லட்சம் பேரை நீக்கணும் பீகாரில், 22 lakhs தான் சேர்த்தோம்.
அது நீக்கப்பட்டதுல இருந்து 22 lakhs கேள்வி இருக்கு.
நீக்கப்பட்டதுலேருந்து 22 lakhs அல்லது இவன் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தானா?
சத்தனா
இப்போ அந்த மாதிரிங்க. இப்போ 97 லட்சம் இப்போ
ஏன்னா இப்போ இங்கே பீகார் எஸ்ஐஆர் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் இங்கே சேரலாங்கிற ஆப்ஷன் இனிமே தான் ஓப்பன் ஆகும்.
இனிமேல் தான் ஓப்பன் ஆகும். இப்போ 97 லட்சம் இங்கே ஃபிகரு.
மைக்ரண்ட்
ஆனால் இங்கே வந்து ஒரு 13 லட்சம் பேர் வாங்கின ஃபார்மை திரும்ப கொடுக்கல. ஸோ அவன்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவனை 13 லட்சத்தை கழிச்சிங்கன்னா இது வந்து 85 lakhs தான். இப்போ இந்த 85 lakhsல நீங்கள் வந்து சேர்க்கும்போது அந்த 13 லட்சம் ஃபார்மை வாங்கினவன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து சேர்க்கணுமா,
இல்லை அந்த ஃபார்மை திரும்ப கொடுக்கணுமா? அது அதோட முடிஞ்சு போச்சா?
திரும்ப கொடுக்கணுமா? அதோட முடிஞ்சு அவன் ஃப்ரெஷ்ஷாக தான் வரணுமா?
காலாவதி அடிச்சா வரணுமா?
ஃப்ரெஷ்ஷாக எஸ்ஐஆர் வர முடியாது.
என்ஆர்சி ஃபார்மேட்டில், என்ஆர்சி ஃபார்மேட்டில் இல்லது நியூ ஓட்டராக சிட்டிசன்ஷிப்பை ப்ரூவ் பண்ணி.
ஃப்ரெஷ்ஷாக ரெஜிஸ்டர் நியூ ஓட்டராக தான் வரணும். ஆமாம், 85ல் அப்படி பார்த்தாலே ஆக்சுவல் ஃபிகர் 85 lakhs, 97 lakhs கிடையாது. ஏன்னா 13 லட்சம் பேர் கொடுக்கலன்றான் ஃபார்மு. அப்போ 85 லட்சம் பேர் கொடுக்கலன்னா அது யார் தப்பு? ரெண்டாவது, நீங்களும் இவங்களும் வந்து கமிஷனும் வந்து வெரி அன்ஃப்ரெண்ட்லி ஆட்டிடியூடு. இந்த கொஸ்டின்லாம் புரியாத அளவுக்கு தான் வந்து கொஸ்டின் இருந்தது. இப்போ எங்கே போய் தேடுறதுன்றதே ஒன்றும் புரியல.
இப்போ நமக்கு என்ன சந்தேகம்னா, அவ்வளவு ஒர்க் ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணியும் ஸ்கில்லு போதுமான ட்ரைனிங் இல்லாமலே ஒரு மாதத்தில் பிஎல்ஓஸ் முடிச்சிருக்காங்களா அப்படின்றது பெரிய டாஸ்க்கு, மம்மூத் டாஸ்க்கு.
சந்தேகமே இல்லைங்க. பிஎல்எஸ் வந்து ட்ரைனிங்கே இல்லாமல் தான் முடிச்சிருக்காங்க. பெரிய அளவில் பிஎல்எஸ் சந்தேகமே இல்லாமல் தான் முடிச்சிருக்கு. இப்போ அதை பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ அதை பேசி பிரயோஜனமே கிடையாது. ஆகவே நம்ம கவனிக்க வேண்டியது what next
process முழுக்க இருந்த கோளாறை தாண்டி இப்போ we have arrived at a junction, ஒரு கிராஸ் கரண்ட் இடத்துல
junction. ஆமாம், இப்போ எல்லாருக்கும் இருக்க ஒரே ஆப்ஷன், எஸ்ஐஆர் ஆதரிக்கிற பிஜேபிக்கும் எஸ்ஐஆர் எதிர்க்கிற திமுகவுக்கும் இருக்க ஒரே ஆப்ஷன், தமிழ்நாட்டை பற்றி தான் நம்ம பேச முடியும். எப்படியாவது உங்கள் பேரை உங்கள் பிள்ளைங்க பேரை விடுபட்டிருந்தால் எப்படி உள்ளே சொருவுறது, நம்பர் 1. நம்பர் 2, பொலிட்டிக்கலி ஸ்பீக்கிங் இந்த டெலிஷன்ஸ் யாருக்கு அட்வான்டேஜ்? பிஆர் அனாலஜியை பார்த்து இது பிஆர் பிஜேபிக்குன்னு சொல்கிறது முட்டாள்தனமாக. அது பிஆர் அனாலஜின்றது ரூலிங் பார்ட்டிக்கு அட்வான்டேஜ்.
ஏதோ ஒரு வகையில் 1 crore வாக்காளர்களுக்கு நீங்கள் தேர்தல் சார்ந்து மகிழ்விக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் நகர்ந்திருக்காங்களோங்கிறது வேற ஒரு இதில் பார்த்துக்கலாம்.
தன்னை காப்பாற்றிக்கிட்டா போதுன்ற லெவல் வந்துருச்சு. இப்போ தான் ஸ்கின்னை காப்பாற்றிக்கிட்டா போதுன்ற லெவல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்துருச்சு.
ஓட்டு லிஸ்ட்ல இல்லாத ஆளுக்கு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டாங்கிற ஒரு இடத்துக்கு பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த லெவலுக்கு போவாங்கல்ல. இப்போ ஏன்னா வந்து பார்ட்டி பாலிட்டிஷியனை பொறுத்த வரைக்குங்க ஜெயிக்கிறது தான் முக்கியம்.
ஒரு பாயிண்ட்
அவன் எலெக்ஷன் டைமில் வந்து ரூத்லெஸ்ஸாக இருப்பாங்க. ஜெயிச்சே தீரணும், அதுக்கு என்ன வேணால் பாவத்தை பண்ணுவாங்க.
இந்த மொமெண்ட்ல எக்ஸ்க்ளூட் ஆனவங்கள போக மீதி இருக்கிறதுல என்ன ப்ரப்போர்ஷனை நம்ம எடுத்தால் திரும்ப ரீடைன் பண்ண முடியும், இல்லை வர முடியுங்கிறது தான் ஃபோக்கஸ் ஆகுங்கிறதாக பார்க்க வேண்டியிருக்கும்.
எஸ், இப்போ இந்த விடுப்பு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட இப்போ வந்து they have to keep their fingers crossed. இப்போ எவ்வளோ பேரை கொண்டு வருது உள்ள? இப்போ வாங்க ஃபார்மை வாங்கிட்டு திரும்ப கொடுக்காதவன் எஸ்ஐஆர் ப்ராசஸ்க்குள்ளே வருவானா, ஃப்ரெஷ்ஷாக வருவானா?
டெலிட் ஆனதில் நம்ம ஆட்கள் எத்தனை பேர் வேணா
பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான் இந்த கிளாரிட்டியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும்.
அவங்கள சேர்க்கறதுக்கு உங்கள் பிஎல்ஏஸ்க்கு நீங்கள் என்ன ட்ரைன் பண்ண போறீங்க, என்ன சிஸ்டம் இருக்கு?
பிஎல்ஏஸ்க்கு வர்ச்சுவலி ட்ரைனிங் இல்லைங்க, அதை கோர்ட்லேயே காரி துப்பிட்டான். கவலையே இல்லாமல் இவங்க பிஎல்ஓஸ் இறக்கியிருக்காங்க.
பிஎல்ஓஸ் பிஎல்ஏஸ் இப்போ கட்சிக்காரங்க தான் கொண்டு போய் சேர்க்கறதுல ஹெல்ப் பண்ணணும்.
ஆமாம், ஹெல்ப் பண்ணியிருக்கான்.
அந்த பூத் டு பூத் போகிறதுக்கு
சில இடங்களில் பிஎல்ஓஸ் வந்து படிப்பறிவு இல்லாத காரணத்தால் அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ் 3ஆம் கிளாஸ் படிச்சவங்களை போடுறாங்க. அவங்க பிள்ளைங்க பொண்ணுங்க ஒர்க் பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு சென்னையில் ஒர்க் பண்ணால் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒரு பையன் 4000 ரூபாய் சம்பளம், 4000 5000 சம்பளம். அவங்க அம்மா ஊருக்கு போயிட்டு வராங்க. அவங்க அம்மா வந்து anganwadi worker, she is employed in voter clarify இது இதில் எஸ்ஐஆரில்.
SIR
நவ் இப்போ அந்த கேட்டகரியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஃபார்மை ஃபில்அப் பண்ண தெரியாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க, தப்பு தப்பாக ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கேட்டகரியெல்லாம் உள்ளே கொண்டு வரணும். எனவே the way in which SIR is implemented is atrocious. But அதை பேசி இப்போ பிரயோஜனம் கிடையாது. இருக்கிற சுச்சுவேஷனை எப்படி political parties both ruling and opposition ரெண்டு பேரும் சேர்ந்து தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே தான் பாதிப்பு. அவனுக்கு பாதிப்புன்னு இவனும், இவனுக்கு பாதிப்பு அவனு நினச்சா முட்டாள்தனம் பண்ணும்.
go to door to door அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய ஆப்ஷனாக இருக்கிறது.
எஸ்
அதை யார் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க, கேபிட்டலைஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து ஓட்டர்ஸோட உங்களுக்கான கான்வர்சேஷன் 4 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சுங்கிற ஒரு அட்வான்டேஜ் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னு நம்ம அதை பார்க்கலாம்.
எஸ்
பார்ப்போம் சார், இது எப்படி இருக்குது. ஏன்னா சாமானியர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், எந்த பின்புலனும் இல்லாதவர்கள், விளிம்பு நிலை மக்கள், டிஜிட்டல் லிட்ரஸி இல்லாதவர்கள், இவங்க அத்தனை பேரையும் உள்ளடக்கியதாக சிஸ்டம் இல்லை. பட் அதை பேசி இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிற நிலைக்கு வந்திருக்கிறோம்.
இது வந்துங்க ஹெல்ப் பண்ணணும். அதாவது சிட்டிஸில் இருக்கவங்க வந்து அவங்களும் மெனக்கணும். பேர் இருக்கான்றதை முதல்ல அவன் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு பேர் இல்லைன்னா இமீடியட்டாக வந்து அவன் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை கன்சல்ட் பண்ணால் அவங்க வழி சொல்லுவாங்க. அது எப்படி நான் அப்ளை பண்ணால் அது உடனடியாக செஞ்சிடணும். நீங்கள் வந்து இது படித்தவனை பொறுத்த வரைக்கும் அவன் தள்ளி போட முடியாது.
ஏன்னா அதை தள்ளி போட முடியாது.
படிக்காதவனை பொறுத்த வரைக்கும் டிஃபிகல்ட், பேசுறதுக்கு எதுவும் இல்லை, சிக்கல் தான். அது அங்கே இருக்கக்கூடிய ரூலிங் பார்ட்டிஸ் அல்ல ஊர் பெரிய மனிதர்கள் மெச்சூர்டாக கவனம் செலுத்தி அந்த இந்த இளைஞர்களை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வேலைகளை செய்யணும். அதை செய்யலைன்னா சிவில் சமூகமும் ஒத்துழைக்கலைன்னா இந்த சிக்கலை மேனேஜ் பண்ண முடியாது. பட் இது சிக்கல்ன்றது உண்மை. SIR is a very serious headache for opposition parties.
For every political parties who has vote bank,
For vote bank, political party எல்லாருக்குமே இது ஓட் பேங்க் தான். ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் வச்சுருக்கோம் அத்தனை பேரும், இதுக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் அத்தனை பேரும் கவலைப்பட வேண்டிய விஷயம்.
இங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் இருக்க எல்லாருக்கும் தலைவலி தான். எஸ்ஐஆரினுடைய டிராஃப்ட் ரோல் வந்திருக்கிறது. ஏறத்தாழ 1 கோடி வாக்காளர்கள், 97.37 லேக்ஸ்ங்கிறது நம்ம 1 க்ரோராக எடுத்துக்கலாம். 15%க்கு மேலே 16% வரைக்கும் நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய கேயாஸ் இருக்குது. ஏன்னா நீக்கப்பட்டவர்கள் அதை எப்படி பார்க்கறது, உங்கள் பேரை நீக்கியாச்சாங்கிறத நீங்கள் இருக்கிற லிஸ்ட்டை எடுத்து 1000 பேராக எவ்வளவோ எடுத்து அதில் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஒரு தெளிவு தன்மை இல்லாத ஒரு சூழலும் இருக்குது. அரசியல் ரீதியாக பலரும் கருத்துக்களை வைக்கிறாங்க. நீங்கள் அடிப்படையில் இந்த அவுட் பஸ்ட்டை எப்படி பார்க்குறீங்க சார்?
நமக்கு 97 லேக்ஸ்ன்றது சர்ப்ரைசிங், ஷாக்கிங். ஏன்னா பீகார்லேயே 65 லட்சம் தான் வந்தது. பெங்காலில் இது வரைக்கும் 54 லட்சம் வந்திருக்கு. ஃபைனல் ரோல் கால் வரல, இன்னும் பெங்கால் எக்ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
வரல, 26 வரைக்கும் டேட் இருக்கு, இன்னும்
அங்கே எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல. 97 lakhs, nearly a crore. இன்னும் டைட் பண்ணி தான் 1 crore வந்துட்டுருக்கோம். 1 crore is shocking.
Actually இன்னைக்கு தினமலரில் அதுதான், இன்னும் சீராக நடத்திருந்தால் 1 கோடி வாக்குகளை தாண்டி போயிருக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
இன்னைக்கு தாண்டி போயிருக்குன்றாங்க. இப்போ இது எல்லாமே வந்து எல்லா டெலிஷன்ஸும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. செத்தவங்க இதெல்லாம் வந்து வருது. சில பேர் வாங்கிட்டு கொடுக்காம இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டிலே 13 லட்சம் ஃபார்ம்ஸ் ரிட்டர்ன் ஆகாமல் இருக்குது. அப்போ அதை வந்து நீங்கள் எந்த கேட்டகரியில் கொண்டு வருவீங்கன்னு தெரியல.
ரிசீவ் பண்ணப்படாத ஃபார்ம்ஸ் தனியாக இருக்கு,
அது நிறையா இருக்குது. ரிசீவ் பண்ணப்படாத ஃபார்ம்ஸ் தனியாக இருக்குது. நான் இப்போ இதை என்ன செய்ய போகிறாங்க ஏதுன்றது கன்ஃபியூஷன் இருக்குது. இதை இன்னும் ஃப்ரெண்ட்லியாக எலெக்ஷன் கமிஷன் பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் டைம் ஃப்ரேம் கொடுத்து பண்ணியிருந்திருக்கலாம். இது ரெண்டும் இல்லாமல் இப்படி பண்ணதுன்றது தான் வந்து இன்றைக்கி 1 crore இப்போ எடப்பாடி உடனே வரவேற்றாரு, பிஜேபி வரவேற்றிடுச்சு. பட் சர்ப்ரைசிங்லி டிஎம்கே வந்து ஸ்ட்ராங்காக கிரிட்டிசைஸ் பண்ணலை, இந்த பண்ணலை.
ப்ராசஸை கிரிட்டிசைஸ் பண்ணலை.
They are keeping quiet and I can say that they are playing safe. அக்ரெசிவாக எடப்பாடி இப்போ வரவேற்கிறாருன்னா திமுக எதிர்க்கணும், திமுக எதிர்க்கலை.
ஆளுங்கட்சியாக இருந்துக்கிட்டு பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் இருக்கும்போது நான் 200+ ஜெயிப்பேன்னு சொல்லும்போது
சொல்லும்போது இவ்வளவும் இருக்கும்போது 97 லட்சம் நீக்கி இருக்காங்க.
7 லட்சம் பேர்,
ஸ்டாலின் தொகுதியிலே 1 லட்சம் பேர் போயிருக்கு, உதயநிதி தொகுதியில் 50,000 பேர் போயிருக்கு, 90,000 நெருங்க.
80, 90,000 நெருங்கி 89.
இன்றைக்கி நேர்லி ஸ்டாலின் தொகுதியில் 89,000,
ஸ்டாலின் தொகுதியில் அவர் இதில் 1 லட்சத்துக்கு மேலே, உதயநிதியில் 90,000 கிட்ட.
1 லட்சம் கிராஸ் பண்ணிடுச்சு, 90,000 நெருங்கிடுச்சு. Now but still DMK 12 hours மேலே ஆகுது லிஸ்ட் வந்து. டிஎம்கே I thought வாய்ஸிஃபரஸாக ரெசிஸ்ட் பண்ணுவாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். They are keeping safe, playing safe.
RS Bharathi அவர்கள் சொல்றாரு, எல்லா பூத்ஸ்க்கும் பூத் டு பூத் நாங்கள் எங்கள் ஆட்களை விஜிலண்ட்டாக அனுப்புவோம், டோர் டு டோர் போய் இது வந்து இப்போ ஜென்யூனான டெலிஷனான்னு செக் பண்ணுவோம், இல்லைனா சேர்ப்போங்கிறது தான். ஒருவேளை அதிகாரிகள் இதில் வந்து ஃபவுல் ப்ளே பண்ணால் அவங்க மேலே நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம் அப்படிங்கிறதாக அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
Yes, per se 97 lakhs nearly 1 crore டெலிஷன்றதை திமுக எதிர்க்கவில்லை என்பது நாம் கவனிக்க வேண்டிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம். திமுக சார்பாக பேசுகிறவங்க, தொலைக்காட்சிகளை, தோழமை கட்சிகள் இருக்கவங்க கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எஸ்ஐஆர் கண்டனம் தெரிவித்து இப்போ பிரயோஜனம் கிடையாது. வாட் நெக்ஸ்ட்டுன்னு தான் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ இதில் அந்த இடம் தான் அவங்க அது ஒரு கால்குலேட்டிவ் பிளேவாக இருக்கான்னு நான் கேட்குறேன். ஏன்னா நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, மிஷினரி உங்ககிட்ட இருந்தால் போயிருக்குனாலும் உங்கள் பிஎல்ஏஸ் ஒவ்வொரு பூத் பூத்தாக கூட போயிருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
இவ்வளவு செஞ்ச பிறகும் நீக்கம் வருகிறது அப்படின்னா அதில் என்னென்னு உங்களால் கால்குலேட் பண்ண முடியாமல் இருக்கா? ஏன்னா நீங்கள் நாளைக்கு தோல்விக்கு இப்போவே காரணம் தேடுறீங்கன்னு அப்போசிஷன் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
நேச்சுரலி இப்போ அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். அதாவது நான் வந்து நம்பர் 1 இஷ்யூவாக இதில் பார்க்குறது, The almost silence of DMK. ஏன்னா லீடர்ஷிப் ஸ்டாலினோ உதயநிதியோ பேசலை. ஆர்எஸ் பாரதி, டிகே இளங்கோன்னு பேசுகிறது வந்து லோ லெவல் ரியாக்ஷன். லீடர்ஸ் பேசலை. லீடர்ஸ் பேசலன்றது it's surprising. அப்படின்னா they are not opposing. இப்போ எடப்பாடி ரெசிஸ்ட் வரவேற்றுட்டார், welcome பண்ணிட்டார்.
ஏன்னா இதில் மிகப்பெரிய அளவுக்கு டூபியஸ் ஓட்டர்ஸ் தான் அப்படின்னு அவர் கிளைம் பண்றார்.
ஆமாம், ஏன்னா அவங்க ஆமாம் இவங்க வந்து திமுக நிறைய கள்ள ஓட்டு போடுன்னு அவங்க தான் சொன்னாங்க. டி நகர் தொகுதியில் 13,000 கள்ள ஓட்டு இருக்குன்னு அந்த எம்எல்ஏ போய் தான் இந்த ஆர்டர்ஸே வருது உங்களுக்கு வந்து எஸ்ஐஆர் ஆர்டர்ஸே வருது.
அவர் ஜெயக்குமார் அவர்கள் இன்னும் ஒரு படி மேலே போய் 20 வருஷமா செத்தவங்களை நீக்கலன்னுட்டார் கடைசியில் போயிட்டு.
ஆமாம். ஸோ இம்மிடியட் ரியாக்ஷன் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் எடப்பாடியை welcome பண்ணியிருக்காரு. எடப்பாடி welcome பண்ணால் ஸ்டாலின் கிரிட்டிசைஸ் பண்ணுவார். அதான் தமிழ்நாடு politics. But DMK is keeping quiet. Nearly a crore vanished, but DMK still keeping quiet.
அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுற வேண்டான்னு பார்க்குறாங்களா? அது நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்கு?
பார்க்குறாங்க அவங்க இதை வந்து.
ஏன்னா
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எஸ்ஐஆர்ன்றது வந்து it is advantages for ruling parties, it is not BJP. பீகாரில் வந்து ruling party BJP and Janata Dal United, it is not BJP. பிஜேபிக்கு அட்வான்டேஜ்னு சொல்லக்கூடாது. மாநிலங்களை ஆளக்கூடிய கட்சிகளுக்கு தான் எஸ்ஐஆர் ப்ராசஸ் அட்வான்டேஜாக மாறுதுன்னு ஒரு தியரி இருக்குது. அப்படி போகும்போது பீகாரில் வந்து நிதிஷ்குமாருக்கு, Nitish is the big player, நிதிஷுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டை ஸ்டாலினுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றோம். மேபி டிஎம்கேவோட சைலன்ஸுக்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். சி, ஸ்டாலின் ரியாக்ட் பண்ணல, உதயநிதி ரியாக்ட் பண்ணல. வேறஸ் எடப்பாடி ரியாக்ட் பண்ணுறாருன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து ஃபுட்டிங்கில் வந்து இவங்க தான் ரியாக்ட் பண்ணியிருக்கணும். வேறஸ் நாலு படி கீழே இருக்கக்கூடிய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் ரியாக்ட் பண்ணுறதுன்றது doesn't make sense. Then DMK wants to play it சேஃப்னு தோணுது. இதை அவங்க ரொம்ப பெருசாக பண்ண விரும்பலை. இதை வந்து சேதாரம் இல்லாமல் முடிக்கணும்னு பார்க்குறாங்க. See, at the end of the day நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சினாலும் உன்னால் எஸ்ஐஆரை தடுக்க முடியாது. That is beyond your control. Now your only option லிஸ்ட்டுக்குள்ளே எப்படி ஓட்டர்ஸை கொண்டு போகிறது, இது மட்டும்தான். இது எஸ்ஐஆரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதுல it's doesn't make sense. ஏன்னா ப்ராசஸ் ஓவர், எக்ஸ்டென்ஷன் டைம் வந்துருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் உங்களுக்கு எந்த ரிலீஃபும் கிடைக்கல. ஸோ அதனால் எஸ்ஐஆரை திட்டுறதால பிரயோஜனம் கிடையாது.
பீகார் எலெக்ஷன் முடிஞ்சும் அவங்களுக்கே இன்னும் கிடைக்கல.
அவ்வளோதான். நீ அதை திட்டுறதால உனக்கு ஒரு சல்லி பைசா பிரயோஜனம் கிடையாது. நான் இந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் நீ ஃபங்க்ஷன் பண்ணணும். நான் 97 லேக்ஸ்ன்றது எப்படி அரைவ் பண்ணாங்க? இப்போ ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து இப்போ பேர் இருக்கிறத பார்க்குறதே கஷ்டமாக இருக்கும். அவன் ரெண்டு அட்ரஸை கொடுத்தா அதில் எல்லாரும் பேரும் வருது. எனக்கு இப்போ காலைல தான் தெரியுது, முதல்ல இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் பேசும்போது சொல்லும் போது அந்த லிஸ்ட்டு கிடையாது, புது லிஸ்ட்டுன்றீங்க. அது உள்ளே போய் பார்க்கணும். உள்ளே போய் பார்க்கும்போது டவுன்லோடுன்றீங்க, டவுன்லோடுன்போது ஃபோட்டோன்றீங்க. ஸோ இவ்வளோ கம்பர்சமாக ஏன் வச்சான்? அதை ஃப்ரெண்ட்லியாக வச்சுட்டு போயிருக்கலாமே. எனவே அதை பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை. Now you got 1 month time. January 18 வரைக்கும் இருக்குது. கரெக்டாக 1 மந்த் இருக்குது நமக்கு. 1 மந்த்துக்கு 2 நாள் குறையா 28 நாள் இருக்குது நமக்கு. முதல்ல ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருக்கான்றதை என்ஷூர் பண்ணிக்கணும். நம்ம பார்த்து ஒரு லிஸ்ட்டில் பார்த்து ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்தா வருது அது. பட் நம்ம நீங்கள் சொல்கிற அந்த டவுன்லோடு பண்ணி போய் பார்க்கும்போது இருக்கான்றதான் நம்ம பார்க்கணும்.
SIR is unavoidable one. செஞ்ச முறை தான் தப்பு. இப்போ அதையும் பேசி பிரயோஜனம் கிடையாது. Because உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கல சுப்ரீம் கோர்ட்டில். You don't have relief in Supreme Court.
ஏன் இவ்வளவு அவசரம், ஏன் இவ்வளவு டிரான்ஸ்பரன்சி?
ஆமாம், சி now criticising SIR வந்து it doesn't make sense. Time has gone. நீங்கள் உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ரிலீஃபும் கிடைக்கல. Now you to deal with the world what it is, not what it ought to be. இந்த உலகம் எப்படி இருக்கிறதோ அதற்கேற்பத்தான் உன்னுடைய எதிர்வினை இருக்க முடியும். இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று உனக்குள் இருக்கிற ஒரு கற்பனையின் அடிப்படையில் உன்னுடைய எதிர்வினை இருக்க முடியாது. In a given situation you have to react. You cannot react on the basis of an utopian convention. அது முடியாது. ஸோ வெரி சிம்பிள். எஸ்ஐஆரை பற்றி பேசுகிறதால யாதொரு பிரயோஜனமும் இல்லை. What next and deletions யாருக்கு அட்வான்டேஜ், அது ரெண்டு தான்.
அதாவது இதுக்கு மேலே நீங்கள் அக்கௌண்டபிலிட்டியே எலெக்ஷன் கமிஷனை கேட்க முடியாது. ஏன்னா it's half வேவை தாண்டி போயிடுச்சுங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
முடிஞ்சாச்சு, ப்ராசஸ் ஓவர்.
இப்போ இதுக்குள்ளே அகாமடேட் ஆகிக்கிட்டு டெலீட் ஆகப்பட்டவர்களில் உங்களுடைய வாக்காளர்கள் இருந்தால் கொண்டு போய் சேர்ப்பது, இல்லை ஜென்யூன் ஓட்டர்ஸை எப்படி சேர்க்கறது,
எஸ், அவ்வளோதான். That's only relief you got, the only option you got. இந்த இப்போ 18ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஒருவேளை உன் பேர் லிஸ்ட்டில் இல்லைன்னா எப்படி கொண்டு போய் நீ உன்னை சேர்த்துக்கிறது? அது ஒன்று தான் உனக்கு இருக்க option as a voter.
அதுக்கு ஹெல்ப் பண்ண என்ன மெக்கானிசத்தை நீங்கள் ஆஸ் அ பார்ட்டியாக கொடுக்க போகிறீங்க?
நீ போய் அவைல் பண்ணிக்கணும், அவ்வளோதான். 18ஆம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது. அது எப்படி ப்ராசஸ் பண்ணணும், என்ன இப்போ எங்கே போய் அப்ளை பண்ணணும், பிஎல்ஓஸ் கிட்ட அப்புறம் இப்போ இதே பிஎல்ஓ கிட்ட தான் அப்ளை பண்ணணுமா இல்லை என்ன ப்ராசஸ்ன்றதை அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் வந்து நம்ம பேச வேண்டியது இந்த மாஸ் டெலிஷன்ஸ். இப்போ இது வந்து அவன் என்ன சொல்கிறான்,
மாஸ் டிஸ்என்ஃப்ரான்ச்மெண்ட்டுங்கிற வார்த்தையை யோகேந்திர யாதவ் பயன்படுத்துகிறாரு. பட் அது
அது ஆமாம் டிஸ்இன்ஃப்ரான்ச்சன் மட்டும்தான் அவர் சொல்கிறாரு. பட் நம்ம அது அவ்வளோ தூரம் போக முடியுமான்னு எனக்கு தெரியல. இப்போ 13 லட்சம் பேர் வந்து ஃபார்மை திரும்ப கொடுக்கல. இப்போ அவன் பேர் வந்து இப்போ 97 லட்சத்தில் வந்திருக்கிறது இன்னெவிட்டபிள். அப்போ அந்த 13 லட்சத்தை கழிச்சா 85 லட்சம் தான் இருக்குது.
ஏன்னா அவங்க அர்ச்சனா பட்நாயக் சொல்லும்போதே 100% வந்ததை டிஜிட்டைஸ் பண்ணிட்டோம், ஆனால் 84% தான் ரிட்டர்ன் வந்திருக்குங்கிறாங்க.
ஆமாம், எஸ், ரிட்டர்னபிள் வந்து 84% தான் வந்திருக்கு.
அந்த இடம் குரூஷியலானது.
அது அத்தனையுமே வந்து டிஜிட்டைஸ்டு, which is 100% digitisation.
நாங்கள் டிஜிட்டைஸ் பண்ணிட்டோம். Digitisation
ஆனால் நாங்கள் கொடுத்ததுல எங்களுக்கு வந்தது 84% தான், which is 16% வரல.
அவங்க ஆரம்பத்தில் அந்த 195 சொல்லும்போது மொத்த ஃபார்ம்னு தான் நம்ம நினைச்சோம்.
எஸ் எஸ் எக்ஸாக்ட்லி ஸோ இது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதில் திரும்ப கொடுக்காதவன் 13 லட்சம் ஃபார்ம் என்னமோ இருக்குன்றாங்க.
பட் அது ரிசீவ்டில் டிஜிட்டைஸ்டுங்கிறது இப்போதான் தெரியுது.
இப்போ அவனை வந்து நீங்கள் வந்து அதுக்கு எப்படி கவர்மெண்ட்டை எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல முடியும்?
டிசீஸ்டும் நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த ஒரு 64 லட்சம் பேர் மைக்ரேட்டட் அப்படிங்கிற இடம் அல்லது ஷிஃப்டடுங்கிற இடத்துல எப்படி கிராஸ் செக் பண்ண போகிறாங்கங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு இடத்துலையும் ஓட்டு இல்லாமல் போயிடுச்சு 2004க்கு பிறகு. இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் 1/3 ஓட்டு போயிருக்கு அப்படின்னா, சென்னையில் இந்த 1/3 2004க்கு பிறகு இங்கே மைக்ரேட் ஆகி வந்து இங்கே அவங்களுக்கு அப்பையும் ஓட்டு இல்லை, இப்போவும் ஓட்டு ஊரில் இருக்குங்கிறதுனால முடிஞ்சு போச்சாங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இருக்குது. வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துச்சானே கொஷின் இருக்கு, குவரி இருக்கு.
எஸ், ஸோ நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. இப்போ முதல்ல வந்து கண்டுபிடிக்கணும் பேர் இருக்கான்னு. எல்லாரும் அந்த எலக்ட்ரல் ரோல்ஸ் அந்த வெப்சைட்டில் போய் போட்டால் எல்லாரும் பேருமே
எபிக் நம்பர் இல்லை மொபைல் நம்பரை போட்டு செக் பண்ணலாம் அப்படிங்கிறது போய் போய் பண்ணுறாங்க.
இருக்குது. ஆனால் பார்த்தா நம்ம பேர் இருக்குது. பட் அதை தாண்டி உள்ளே போகணுன்றது இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் இப்போ முதல்ல டு ஃபைண்ட் அவுட் உங்கள் நேம் இருக்கா இல்லையா. இருந்ததுன்னா ஃபைன், வெல் அண்ட் குட். இல்லைன்னா என்ன பண்ணணும்? இம்மிடியட்டாக வந்து அப்ளை பண்ணணும்.
டோர் டு டோர் போகணும் அப்படின்னு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. பட் அதுதான் ஒரே ஆப்ஷனாக இருக்கா ஃபார் ஆல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்?
எஸ்,
இப்போ இந்த இடம் சார், ப சிதம்பரம் அவர்கள் இதை வந்து அவர் ஒரு கிரிட்டிக்காக அப்ரோச் பண்ணுறாருன்னு நான் பார்த்துக்கிறேன். எஸ்ஐஆரில் என்ன இருந்தாலும் நம்மள்த உறுதிப்படுத்திக்கணும்னு இதை வரவேற்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் டோர் டு டோர் போய் டெலிட் ஆனதுல ஜென்யூன் ஓட்டர்ஸ் நம்ம ஆட்கள் இருக்காங்களான்னு பார்க்க வேண்டாங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களோன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இப்போ அவங்க வாக்காளர்கள் டெலிட் ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் திமுக அதை இன்ஷூர் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. அப்போ உங்க வாக்காளர்களுக்கு நீ உங்க மெஷினரி என்ன பண்ண போகுதுன்னு ஒரு வார்த்தை வருது, ஒரு கேள்வி வருது இல்லை?
ஆமாம்,
ஏடிஎம்கே BJP இந்த ஒரு மாசம் என்ன செய்ய போகுது?
naturally sir, not only ADMK BJP sir, every political party including Vijay, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே இந்த 1 மந்த் செய்ய வேண்டியது வந்து கண்குத்தி பாம்பா அவங்க ஆளுங்க லிஸ்ட்டில் இருக்காங்களா, இல்லைன்னா அவங்கள எனுமரேட் பண்ணுறதுக்கு என்ன ஈஸியஸ்ட் மெத்தடோ அதை சொல்லி கொடுக்கணும்.
ஏன்னா
அது ரெண்டையும் செய்யாமல் இப்போ ஈஸியாக திட்டிக்கிட்டோ பாராட்டிக்கிட்டோ இருக்கிறதால டசன்ட் மேக் சென்ஸ். இப்போ 96 லட்சம் பேர் போயிருக்காங்கன்னா அதில் வந்து இப்போ எல்லாமே வந்து செத்து போனவன் அல்லது வீடு மாறினவன் கிடையாது. ஜெனியன் லிஸ்ட்டே போயிருக்கு. இப்போ நம்ம இவங்க ஜேர்னலிஸ்ட் லக்ஷ்மி சுப்ரமணியம் அவங்க பேர் இருக்குது. அவங்க அப்பா, அவங்க மாமனார், அவங்க ஹஸ்பண்டு பேர் இல்லை. இத்தனையும் எல்லாரும் 5 பேரும் ஒரே பூத்தில் தான் போட்டிருக்காங்க பாஸ்ட் 5 எலெக்ஷன்ஸ். இப்போ அவங்களுக்கு மட்டும் நேமில் இருக்குது, மற்றவங்களுக்கு இல்லைன்னும் போது it's very very இதுதான் சிக்கல். இப்போ அவங்கள எப்படி எனுமரேட் பண்ணி உள்ளே கொண்டு வருது? எவ்வளோ பேர் ஆர்வம் காமிப்பான்? ஆர்வம் காட்டாட்டி நீங்கள் தான் கொண்டு போய் இழுத்து வந்து போடணும்.
இப்போ இந்த லிஸ்ட்டை போய் எங்கே பார்த்து தெரிஞ்சுக்கணுங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்?
தெரியும்.
டிஜிட்டல் லிட்ரஸி இந்தியா தமிழ்நாட்டில் ரூரல் சைடில் என்னவா இருக்குது, அர்பன் சைடில் என்னவா இருக்குது?
Yes yes
அர்பன்ல இவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா டிஜிட்டல் லிட்ரஸி ரூரலில் எவ்வளோ ப்ளே பண்ணுங்கிறதும் ஒரு பாயிண்டாக இருக்குது சார்.
yes yes
இதில் ஒரு ரூரல் அர்பன் டிவைட் இருக்கான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது சார். ஏன்னா 25% தான் தமிழ்நாட்டில் அர்பன் கான்ஸ்டுவன்சிஸ், அதாவது 58 கான்ஸ்டுவன்சி தான் 234ல்.
okay,
ஆனால் டெலிட் ஆன ஓட்டில் 45% அர்பனில் இருக்குது. 25% of the constituencies, but 45% அங்கே காலியாக இருக்குது. அர்பன் சைடில் இருக்கிறவங்களுக்கு தான் டிஜிட்டல் அவேர்னஸ் கூட இருந்திருக்கும், இல்லை அக்சசபிலிட்டி மற்ற விஷயங்கள் இருந்திருக்கணும். 180 70 தொகுதியில் உங்களுக்கு 55% கட்டாக இருந்தோம், 50 தொகுதியில் 45% ஓட்டர்ஸ் காலியாக இருந்தும் அந்த அர்பன் ரூரல் டிவைடை வேற மாதிரி இருக்கும்னு ஒரு பார்வை வருது இல்லை? அந்த இடம் தான் நீங்கள் அந்த கிராம சபைகள் அந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்களே, அது ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
ஆமாம், மேபி அது ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்.
ஒரு கம்யூனிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, யாருக்கும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு.
எஸ் எஸ், கிராமங்களில் வந்து ஒரு கம்யூனிட்டியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த அவேர்னஸ் இருந்திருக்குது. கரெக்டாக சொன்னீங்க, ஒரு கூட்டு முயற்சி இருந்திருக்குது.
கிராம நகர்ப்புறங்களில் வந்து ஒரு அப்பாத்தி, என்ன இவனுக்கு எதுக்கு போய் நான் ஓட்டு போடணும், எல்லாம் திருடேன், ஏன் வந்தாலும் ஒன்றும் உருப்பிட போகிறதில்ல, இந்த மைண்ட் செட் வந்து நகரங்களில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து 13 லட்சம் ஃபார்ம்ஸ் ரிட்டர்ன் ஆகலைன்னும் போது நகர்ப்புறங்களில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. நான் ஒன்று உங்களுக்கு இந்த மாதிரி கால் டிராஃப்ட் வந்த பிறகு யூஸ்வலி வந்து அதுக்கு பிறகு அதில் வந்து விடுபட்டவங்கன்னு சேர்க்கறதுன்றது ஹார்ட்லி 20% என்னமோ தான். 20% 30% அதிகபட்சம். நியர்லி 60 to 70% deleted தான். அவ்வளோ ஆர்வம் காமிச்சு யாரும் போக மாட்டான். ரெண்டாவது கவர்மெண்ட்ஸும் அதை இன்சிஸ்ட் பண்ணுறதில்ல. அதனால தான் draft roll is very very important. இப்போ ஜனவரி 12 வரைக்கும் டைம் இருக்குது. கண்டிப்பாக விடுபட்டவங்க போய் பதிவு பண்ணணும். எல்லா கட்சிகளும் அதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆனால் என்ன குவான்டம்ல அதை செய்யறதுக்கு மிஷினரி இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
மிஷினரி இருக்குது. ரெண்டாவது வந்து எவ்வளோ தூரம் இண்டிவிஜுவல்ஸ் ஆர்வம் காட்டுவாங்க.
ஏன்னா அது ஒரே நாளில் முடிஞ்சிருமான்னு சொல்ல முடியாது.
ஒரே நாளில் முடியாது. இப்போ 18ஆம் தேதினா நீங்கள் இப்போ வந்து ஆரம்பிக்கணும். ஓகே, சனி ஞாயிறு விட்டால் கூட நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சாகணும்.
நீங்கள் ஃபார்ம் 6 கொடுங்கங்கிறாங்க. அந்த ஃபார்ம் 6ங்கிறது நியூ ஓட்டருக்கான அடிஷனா இல்லை அந்த ப்ராசஸ்க்கான டாக்குமெண்ட்ஸ் கேட்பீங்களா, இல்லை எஸ்ஐஆர்ல இருக்க 11 டாக்குமெண்ட் கேட்பீங்களான்னு இருக்கு.
எஸ், அதான் இப்போ
ஏன்னா நியூ ஓட்டருக்கான இதில் நீங்கள் ஆதாரம் வச்சு சேர்க்க முடியும்.
சேர்க்க முடியும்.
ஆமாம், ஆனால் எஸ்ஐஆர்ல விடுபட்ட ஒருவர் இப்போ நியூ ஓட்டர்னு போய் ஆதாரம் வச்சு சேர்க்க போறாரா?
அவங்க தான் முடிவு செய்யணும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடம் உங்கள் நேரத்துக்கு கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.